ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறவியிலே வந்து ஐயப்பனோட அம்சமாக பிறந்த அஞ்சு ராசிக்காரர்களை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான குணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கர்ம வினையின் காரணமாக இவங்க வந்து பிறப்பிலேயே வந்து ஐயப்பனோட ஏதோ ஒரு அருளை பெற்று பிறந்த குழந்தைகளாக வந்து இருப்பாங்க. வளர்ந்தவங்களும் அப்படிதான். அவங்களோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து குணாதிசயங்கள் எல்லாமே ஐயப்பனுக்கு வந்து என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களும் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து யார் யாரெல்லாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம ஐயப்பரை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வீரமிக்க ஒரு சுவாமி. ஸோ வந்து அவர் வந்து யாருக்குமே வந்து பயப்பட மாட்டார். அவர் வந்து கருணை உள்ளம் கொண்ட ஒரு கடவுள். அவருக்கு வந்து ரொம்பவும் இரக்க குணம் அதிகமாக உண்டு. ஸோ வந்து அந்த மாதிரி கருணை உள்ளம் படைத்தவங்களாக தான் இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே இருப்பாங்க. ஐயப்பனுக்கு என்னென்ன குணாதிசயங்கள்லாம் இருக்குமோ அது வந்து அப்படியே மாறாமல் இந்த ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து இந்த சிவபெருமா இந்த ராசிக்காரங்கள் வந்து சிவபெருமானும் விஷ்ணுவோட அருளையும் பெற்றிருப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம ஐயப்பர் வந்து உருவாக்குனதே அவங்க இரண்டு பேரும் தான். ஸோ அதனால் வந்து இந்த சுவாமிகளோட அருளையும் வந்து இந்த ராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக பெற்றிருப்பாங்க. ஸோ வந்து முதல்ல வந்து ஐயப்பரோட ராசி அந்த இதை பெற்று வந்த அந்த ராசிக்காரங்க யாருன்னு வந்து பார்க்கலாம். ஐயப்பரோட அம்சமாக உள்ள அந்த முதல் ராசிக்காரர்கள் அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். இவங்க வந்து இயல்பாகவே வந்து இந்த ஐயப்பனுக்கு வந்து என்ன கருணை உள்ளம் இருக்குமோ அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரர்களும் வந்து அதே மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்பவும் புத்தி கூர்மையாக, ரொம்பவும் வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு இடத்த வந்து இவங்களால வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அறிவு திறமையோட தான் வந்து இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்பவும் ஜீனியஸாக இருப்பாங்க. ஸோ வந்து இவங்கள்ட்ட வந்து யார் வந்து பொய் சொன்னால் வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்காது. அவங்க வந்து நேர்மையாக இருப்பாங்க, தைரியசாலியாக இருப்பாங்க, அதே மாதிரி அறிவோடு இருப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து என்னன்னாலும் கேட்டிங்கன்னா அவங்கள்ட்ட வந்து அதுக்கு வந்து அவங்க ஒரு பதில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அறிவு ஒரு கூர்மையான ராசிக்காரங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். ஸோ வந்து இந்த இந்த வீடியோவை பார்க்குற யாராச்சும் ஐயப்ப பக்தர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும் அப்படின்னா சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. நான் வந்து யார் யாருக்கெல்லாம் ஐயப்பன் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம வியூவர்ஸில் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ வந்து அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனோட அம்சம், ஐயப்பனுக்கே உரிய ராசி இந்த சிம்ம ராசி. ஐயப்பருக்கும் இதே ராசி தான், சிம்ம ராசியும் உத்திர நட்சத்திரமும். ஸோ இந்த மாதிரி ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து ஐயப்பரோட அம்சம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து அச்சு பிசறாம ஐயப்பனுக்கு என்ன குணம் இருக்கோ அவ அது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட மறு அம்சம்னு நான் சொல்லியிருந்தேன். ஐயப்பனை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து அவங்க சித்திக்கு தலைவலின்னு சொல்லிட்டு அவர் வந்து புலிப்பால் எடுக்க காட்டுக்கு வந்து தைரியமாக போய் எடுத்துட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி இவங்களை வந்து இந்த சிம்மராசிக்காரங்களும் என்ன ஒரு விஷயம் வந்தாலும் யோசிக்காம அடுத்தவங்களுக்காக செய்யறதுல வந்து முதல் ஆளாக நிற்பாங்க. இவங்களுக்கும் வந்து அந்த கருணை அந்த உள்ளம் வந்து அதிகமாக இருக்கும். இவங்க வந்து கடவுள் பக்தியில வந்து அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து இதுவரைக்கும் தெரியாமல் இருக்கிறீங்க சிம்மராசிக்காரங்க, ரிஷபராசிக்காரங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இஷ்ட கடவுள் வந்து ஐயப்பர் தான் தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ தெரிஞ்சிருட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ஐயப்பருக்கும் வந்து ஒரு பங்கை வந்து கொடுங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து அவர் வந்து ரொம்பவும் சிறப்பாக வந்து கொண்டு போவார். நீங்கள் வந்து அவருக்கு வந்து மாலை போடுறதா இருக்கட்டும், அவருக்கு வந்து பூஜைகள் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தினசரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் சேஞ்ச் ஆகும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி இருக்கிறவங்கள வந்து நம்மளால் வந்து கணக்கே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக எல்லாருல இருந்தும் இந்த கன்னி ராசிக்காரங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிவாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆள் மட்டும் எல்லாரோட அந்த கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. ஸோ வந்து இவங்களுக்கு வந்து இந்த காதல் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அது வந்து சரியாக அமையறதில்லை. ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை கூட சரியாக அமையறதில்லை. ஆனால் வந்து காதலுக்கு பேர் போன ராசி இந்த கன்னி ராசி தாங்க. ஸோ வந்து இந்த கன்னிராசிக்காரங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஐயப்பர் பக்தராக வந்து இருப்பாங்க. கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஐயப்பருக்கு வந்து ரொம்பவும் உகந்த ராசியும் நட்சத்திரமும். உத்திரம் வந்து அவருக்கு அவரோட நட்சத்திரம். ஸோ வந்து அந்த ராசி அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அந்த ஐயப்பரோட மறு உருவம்னே இவங்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து யார் இவங்கள்ட்ட பொய் சொன்னால் பிடிக்காது. ஆனால் வந்து இவங்க வந்து அவங்க பொய் சொன்னாலுமே அதை வந்து வெளியே தெரியாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்ட் உள்ளவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க அந்த மாதிரி யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்களோட மூஞ்சியே வந்து ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க, எல்லாருலேயும் வந்து வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்க முக அம்சத்தை வச்சே ஒரு ஆளை வந்து ஈர்த்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து ஐயப்பனோட அம்சமான உள்ள மூணாவது ராசி. நாலாவது என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கும் வந்து இவங்களும் வந்து அவங்க அந்த ராசியில அவங்களுக்கு இருக்கிற முத்திரையே பார்த்தீங்கன்னா அந்த வில்லும் அம்புமா தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து எந்த விஷயத்த நினச்சி செய்கிறாங்களோ அதுலேயே தான் வந்து அவங்களோட குறிக்கோளாக இருக்குமே தவிர மற்ற எந்த இதுலேயுமே அவங்களோட புத்தியை வந்து சிதற விட மாட்டாங்க. ஒரு விஷயம் எடுத்தாங்கன்னா அதை செஞ்சு முடிக்கிறது வரை அதுலேயே தான் அவங்களோட மைண்டு கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஆளாக இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஸோ இவங்கள்ட்ட பழகுறவங்களும் வந்து அந்த மாதிரி இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணணும் அந்த மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு சாஃப்ட் மைண்டடாக வந்து இருப்பாங்க. ஸோ வந்து இவங்களும் வந்து ஐயப்பர் சுவாமியை வந்து கும்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட லைஃப் வந்து ரொம்பவும் நல்லா இருக்கும். எவ்வளோதான் கஷ்டத்தில் இருந்தாலும் இவங்க வந்து ஐயப்பர்கிட்ட போய் நிற்கும்போது கண்டிப்பாக இவங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து உண்மை. நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு தடவை மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களோட லைஃபு டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து குறையும். கடைசியாக நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற ராசி என்ன ராசி அப்படின்னா மீன ராசிக்காரங்க. இவங்களும் வந்து ஐயப்பரோட மறு அம்சம்னே நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கும் வந்து அந்த அடுத்த ஆளுக்கு உதவணும், அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும், நம்ம நம்மளுக்கு என்ன இது வந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களை வந்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மனசு கொண்டவங்க. இவங்களும் வந்து இந்த சாஃப்ட் மைண்ட் பர்சன் தான். ஸோ வந்து இவங்க வந்து யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு லைஃப்பில் வந்து யாராச்சும் போனாங்க அப்படின்னா அவங்களையும் இவங்க சும்மா விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம்தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. ஸோ இவங்களும் வந்து இந்த பூஜை பண்ணுறது, இந்த சுவாமி கும்பிடுறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக இருப்பாங்க. இந்த ட அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த டைமுக்கு இந்த விஷயம் இப்படி செஞ்சு முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் தான் வந்து இந்த மீனராசிக்காரங்கள்லாம் இருப்பாங்க.
ஸோ வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் வந்து என்ன ராசி, உங்களுக்கு வந்து எது வ- யார் வந்து இஷ்ட கடவுள்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட கேரக்டர் வந்து கரெக்டாக இருக்குதான்னு சொல்லியும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உள்ள பயனுள்ள தகவல்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.